ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். என் வாழ்க்கையை மாற்றின மூணு நபர்களை பற்றி தான் இன்றைக்கி நான் பேசலாம் அப்படின்னு இருக்கேன். இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையும் இதனால் மாற வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் சொல்லணும் அப்படின்னா சண்முகம் சாரை தான் நான் சொல்லணும். என் வாழ்க்கை வந்து சண்முகம் சாருக்கு முன்னாடி எப்படி இருந்தது, பின்னாடி எப்படி இருந்தது அப்படின்னு நான் கொஞ்சம் சிம்பிளாக சொல்லிடுறேன். சண்முகம் சார் அறிமுகத்துக்கு முன்னாடி என் வாழ்க்கை வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக தான் நான் இருந்தேன். ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு பியூட்டிஷியன் வேலையை வந்து நான் வீட்டிலேயே வச்சு தான் நான் செஞ்சேன். வீட்டிலேயே செஞ்சிட்டு இருக்கிறப்ப நினச்சா பண்ணுவேன், நினைக்கலன்னா நான் வந்து பண்ண மாட்டேன். அப்படி தான் இருந்தது. சண்முகம் சாரை பார்க்குற வரைக்கும் என் வாழ்க்கையே ரொம்ப போராகவும் ஒரு மாதிரி சேடாகவும், யாரை பார்த்தாலும் ரொம்ப சிரிப்பு இல்லாமல் ஒரு மாதிரி சோகமான ஃபேஸ் வச்சுக்கிட்டு அப்படி தான் என் ஃபேஸ் போச்சு. என் பையன் வந்து ஒரு தடவை வந்து யூடியூப் பார்த்துக்கிட்டு இருந்தாப்புல. பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப, அம்மா உனக்கு பிடிச்ச மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு சப்ஜெக்ட் பற்றி பேசிகிட்டு இருக்காருமா, இவரை நீங்கள் பாருங்கம்மா, நல்லா பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி வந்து காட்டினாரு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் நான் அந்த யூடியூப்பை வந்து ஃபஸ்ட் தடவை பார்க்குறேன். My beauty club அப்படின்னு சண்முகம் சார் வந்து பேசினார். அவர் பேசுகிறப்ப ஃபஸ்ட்டு வந்து சொன்னார், எப்போ வேணாலும் எனக்கு வந்து ஃபோன் பண்ணலாம், உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என்ன இதாக ப்ராப்ளமாக இருந்தாலும் எனக்கு தயங்காமல் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், கட்டாயம் என்னால் முடிஞ்ச உதவியை உங்களுக்கு நான் எப்பயுமே செய்வேன் அப்படின்னு சொல்லி காண்டாக்ட் நம்பர் போட்டிருந்தாரு. கொஞ்சம் தயங்கி தயங்கி தான் ஆரம்பத்தில் பேசினேன். என் பையன்கிட்ட வந்து நான் சொன்னேன், காண்டாக்ட் நம்பர் போட்டிருக்கிறாரு, எதாக இருந்தாலும் எங்கள் எந்த சந்தேகமாக இருந்தாலும் தொழில் சம்மந்தமாக என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொன் சொன்னார். நான் வந்து குரூப்பில் எப்படி ஆட் ஆகணும் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. அப்போ அவர் நம்பருக்கு நான் ஃபோன் பண்ணேன். ஒரு தயக்கத்தோடு தான் நான் ஃபோன் பண்ணேன். சொல்லுங்கள் மேடம் சொல்லிட்டு அவர் வந்து ப்ரொசீஜரெல்லாம் சொன்னார். அந்த குரூப்பில் வந்து என்னை ஆட் பண்ணி விட்டார். அவர் நல்லா தான் பேசுவார். இருந்தாலும் எனக்கு வந்து சார்கிட்ட பேசுகிறப்ப தயக்கமாகவும் கொஞ்சம் டிஸ்டன்ஸோட தான் நான் பேசுகிற மாதிரி எப்பயுமே பேசுவேன். எனக்கு வந்து முன்ன பின்ன ஆண்கள்கிட்ட பேசி அவ்வளோ பழக்கம் இல்லை, அதனால் காரணமாக கூட இருக்கலாம். திருச்சியில் வந்து அவர் மேனேஜ்மெண்ட் கிளாஸ் எடுத்தார் சாரு. அந்த கிளாஸுக்கு நான் போயிருந்தேன். போயிருக்கிறப்ப தான் சார் வந்து அவரை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலெலாம் சொன்னார். சார் உங்களை பார்த்தோன்னே ஒரு பூஸ்ட் குடித்த மாதிரி இருக்குது, கொஞ்சம் எனர்ஜி ஏறின மாதிரி இருக்குங்க சார் அப்படின்வாங்க. கொஞ்சம் சோர்வாக இருந்தால் எப்போ எப்போ பார்த்தாலும் மாதம் மாதம் வாய்ஸ் மெசேஜ் போடுவார். நாங்கள் கொஞ்சம் சோர்வாக இருந்தாலும் அவர் மா வாய்ஸ் மெசேஜ் கேட்டோன்னே உடனேயே எழுந்து ஓடுற மாதிரி ஓட ஆரம்பிச்சிருவோம் எங்கள் பிஸ்னஸை பார்க்க.
அவர்கிட்ட தான் வந்து ரொம்ப விஷயத்தை வந்து நான் கற்றுக்கிட்டேன். கிளாஸ்க்கு போகிறப்ப சொன்னார், நீங்கள் வந்து ஒரு பியூட்டிஷியன் இல்லை, நீங்கள் வந்து ஒரு பியூட்டி பிஸ்னஸ் உமன் அப்படின்னு வந்து இனிமேட்டு உங்கள் விசிட்டிங் கார்டில் போட்டுக்கோங்க அப்படின்னாரு. ஏன் விசிட்டிங் கார்டில் அவர் சொன்னனால நான் அது மாதிரி தான் போட்டுக்கிட்டேன். சரி, நாங்கள் ஆனுவல் கான்ஃபரன்ஸ் போவோம். அப்போ ஏ நான் இங்கே ஏன் போகிறோம் அப்படின்னா, எல்லாமே வந்து எங்கள் வர லேடிஸ் எல்லாமே சார்ட்ட வந்து ஒரு சும்மா தான் ஃபேமிலி மாதிரி எல்லாமே நாங்கள் பழகுவோம். சார்ட்ட வந்து இந்த வருஷம் நான் இது மாதிரி அச்சீவ் பண்ணியிருக்கேன் சார், அடுத்த வருஷம் நான் இதை அச்சீவ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வருவோம். சொல்லிட்டு வந்துட்டு அதே மாதிரி அடுத்த வருஷம் போனோன்னா, சார் நான் இந்த வருஷம் நான் நினச்சதை முடிச்சிட்டேங்க சார், அப்படி இல்லை அப்படின்னா போன தடவையோட இந்த தடவை கொஞ்சம் சுமாராக தான் போச்சு, அடுத்த வருஷம் நாங்கள் முடிச்சிருவோங்க சார் அப்படின்னு சொல்லுவோம். சாரும் ஓகே மேடம் உங்களால் முடியும் முடியும். அவர் எப்பயுமே பாசிட்டிவாக தான் பேசுவார். அவர்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டது வந்து யார் மனசையும் புண்படுத்தாமல் பாசிட்டிவாகவே பேசுங்க, செய்ய முடியலனாலும் உங்களால் முடியும் முடியும் அப்படின்னு சொல்லி செய்ய வச்சிருவார். அந்த டேலண்ட் வந்து சாருக்கு தான் இருக்குது. சார்கிட்டேருந்து நான் கேதர் பண்ண விஷயம் எல்லாத்தையுமே என் பெரிய பையன்கிட்ட சொல்வேன். நான் உங்கள்கிட்ட ப்ராப்ளம் சொல்கிறாங்க அப்படின்னா இன்னும் அவங்க நல்லா சொல்லணும், உன் மேலே ஒரு நல்ல மதிப்பு வரணும் அப்படின்னா எங்கள் சார் இது மாதிரி சொன்னார், நீயும் அதை மூவ் பண்ண, சொன்ன வாக்கை வந்து கரெக்டாக வந்து கடைபிடிக்கணும், அதை நீ பார்த்துக்கோ. சார் வந்து சொன்ன வாக்கை வந்து கரெக்டாக கடைபிடிப்பார். அதே மாதிரி தான் ஃபோன் எந்த நேரம் பண்ணாலும் ஃபோன் எடுப்பார். ஃபோன் எடுக்க முடியல அப்படின்னா அவர் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் ஃபோன் பண்ணி நம்மக்கிட்ட பேசுவார். மெசேஜ் போட்டால் மெசேஜ் போடுவார். அவர்கிட்ட இருந்து தான் நான் அதெல்லாம் கற்றுக்கிட்டேன். கரெக்டாக கஸ்டமர் ஃபோன் பண்ணாலும் கஸ்டமரை கஸ்டமர்கிட்ட நான் வந்து பேசுவேன். நான் ரொம்ப கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், என்னால் பேச முடியலங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசுவேன். ரொம்ப விஷயம் வந்து நான் சார்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டேன். சாரை பற்றி பேசணும் அப்படின்னா பேசிக்கிட்டே இருக்கலாம், அதுக்கு வந்து முடிவே இல்லை. வாழ்க்கையில் முதல் முதல் நான் வந்து வியந்து பார்த்த ஒரு ஆண் மனிதர் அப்படின்னா அது வந்து சண்முகம் சார் தான். ரொம்ப பாசிட்டிவ் ஆனவர், ரொம்ப துரு துரு துருன்னு எப்பயும் சும்மானே இருக்க மாட்டார். அவர் மாதிரி வந்து ரெஸ்டே எடுக்காமல் வந்து ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பார். அவர் மாதிரி வந்து யாருனாலும் இருக்க முடியாது. அவர் செயலை பார்த்து அவர் மாதிரி வந்து நம்மளும் ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னு வந்து ஒவ்வொரு தடவையும் நான் நினச்சிப்பேன். ஆண்கள் அப்படின்னாவே வந்து சண்முகம் சாருக்கு முன்னாடி வந்து எனக்கு ஒரு மாதிரி தான் இருந்தது. அவர் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த பார்வையே, ஆண்கள் மேலே இருந்த பார்வையே மாறுச்சு.
அதுக்கப்புறம் வந்து எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும், பேங்க் விஷயமா இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் போய் பயப்படாமல் தயங்காமல் நீங்கள் வந்து கேளுங்க, கட்டாயம் உங்களுக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் நான் ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும்னு போனேன், கரண்ட் அக்கௌண்ட்டு. அப்போ வந்து சில ப்ரொசீஜர்லாம் சொன்னாங்க. நான் சொன்னேன், எங்கள் ஃபேமிலியில் யாருமே பிஸ்னஸில் இல்லை, எனக்கு இதை பற்றி தெரியாதுங்க சார், எனக்கு இதை பற்றி ஒரு நாலேஜ் கூட தெரியாது, நீங்கள் சொல்ல சொல்ல நான் செய்கிறேன் அப்படின்னு. அதே மாதிரி அந்த பேங்க் மேனேஜரும் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணார். அவருக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவர் சொன்ன மாதிரியே நான் செஞ்சேன். எல்லாமே சொல்கிற மாதிரி நான் போய் ஹெல்ப் கேட்டவங்க எல்லாமே எனக்கு உதவி தான் செஞ்சுருக்காங்க இன்ன வரைக்கும். எனக்கு இப்போ பார்க்குற ஆண்கள் எல்லாம் என் கண்ணில் படுறவங்க எல்லாம் நல்ல ஆண்களாகவே படுறாங்க கண்ணில். அதனால் வந்து நம்ம வந்து எப்பயுமே குழந்தைங்கக்கிட்டேயோ எல்லாத்துக்கிட்டேயுமே ஆண்களை பற்றி ஒரு மாதிரி தான் சொல்லி வைக்கிறாங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு முதல் முதல்ல ஆரம்பிக்கிறேன், ஒரு நல்ல ஆணை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன், என் வாழ்க்கையை முன்னேற்றினவர் அப்படின்ட்டு. ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலையும் ஒரு ஆண் வந்து ஒரு நல்லது செஞ்சுருப்பாங்க. அது கட்டாயம் நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் யூடியூப்பில் இருக்கிறவங்க எல்லாமே ஆண்களை பற்றி நல்ல விதமாக சொல்லுங்கள். அது நல்லதை செஞ்ச உண்மையையே சொல்லுங்கள். அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பரவி எங்கள் சார் சொல்கிற மாதிரி ஒரு நல்ல உலகத்தை நம்ம படைப்போம் அப்படின்வாரு. கொஞ்சம் கொஞ்சமாக பரவி பரவி ஆண்கள் மே பெண்களுக்கு இருக்கிற கொஞ்சம் எண்ணத்தை வந்து நம்ம மாற்றுவோம். இவங்களை பற்றி நம்ம வந்து பெருமைப்படுத்தி பேச பேச ஒரு கெட்ட எண்ணம் உள்ள ஆண்கள் மனசு கூட மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குதுல்ல. பரவாயில்ல, இவரை வந்து இப்படியெல்லாம் புகழ்ந்து இப்படி போட்டுறாங்களே, இது போல் நம்மளும் முயற்சி செஞ்சு பார்ப்போம் அது மாதிரி. ஏன்னா நான் ஒவ்வொருத்தவங்களையும் பார்த்து முயற்சி செஞ்சு பார்த்து நல்லதே தான் நான் அடைஞ்சிக்கிட்டு இருக்கேன். அதனால தான் நான் சொல்கிறேன். வியந்து பார்த்த ஒரு ஆண் மகன் அப்படின்னா அது வந்து சண்முகம் சார் தான். அது வந்து அதுக்கு வந்து மதிப்பே கிடையாது. எனக்கு அண்ணன் தம்பி யாரும் கிடையாது. அண்ணன் தம்பி அதுக்கும் மேலே சார் வச்சுருக்கேன் நான். அவருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் நான். நன்றி, வணக்கம்.